அருள் ஞானமிகு ஞானலிங்கேச்சுரர் திருக்கோவில் மர்தினியிலிருந்து சிவமர்த்தினி லிங்க மலைக்கு உங்களை அழைத்து செல்கின்றோம்.
திருச்சிற்றம்பலம். பவளநீரும் கண்டிகை மாலையும் பன்னிடும் மோனத் தவமும் தவழும் கங்கையும் தன்மதி சூடிய சென்னியும் செம்பொன் மேனியும் நுதலுமாமறை கருணையாமலை பொழியும் புண்ணிய வதனமும் திகழுமாமிறை ஞானலிங்கேச்சுரர் திருவடித் தாமரை போற்றியே. எல்லாம் வல்ல இறை மெய்யடியார்களுக்கு வணக்கம். மர்த்தினி மாமலையானே போற்றி என்கின்ற தெய்வீக இசைப்பாடல் இருவற்றுடன் உங்கள் செவியோரம் ஒலியாகச் சந்திப்பதில் நாங்கள் புலகாங்கிதம் அடைகின்றோம். வையத்து அழகெல்லாம் ஒரு சேர மையம் கொண்டிருக்கும் நனி சிறந்த சுவிஸ் நாட்டில் கையசைத்தபடி அணிவகுக்கும் கோலமாமலை தொடர் நடுவில் பனிமலர் தூவ பைந்தமிழ் சேர மெய்யருள் பாலித்தபடி ஞானலிங்கனாய் வீற்றிருக்கும் மர்த்தினிப்பதியோனை மனமுருகி பாடுகின்றது இப்பாடல் பாமாலை. தெய்வத்தமிழால் போற்றி வைய பரம்பொருள் சிவனையே வாழ்த்தி வணங்கி வரம்பெறும் மெய்யன்பர்கள் கேட்டு கேட்டு மெய்சிலிர்க்கும் இப்பாடல்களை ஆடல் சிவனின் பாத கமலங்களிலேயே படையல் செய்வதில் மர்த்தினி சைவ நெறி கூடத்தினராகிய நாங்கள் பெருமகிழ்வெய்துகின்றோம். தம் மொழியிலேயே இறையடியார்கள் தம் வேண்டுதல்களை இறைவனிடம் ஒப்புவிக்கும் அரிய tamil பண்பாட்டை உலகின் முற்றத்தில் சிறப்பாக்கி நெறிப்படுத்தி செம்மொழியாம் தமிழிற்கும் சைவத்திற்கும் தனிச்சிறப்பு சேர்த்துள்ளமையானது உலக அரங்கில் தாய்மொழியாம் தமிழ்மொழியின் வகிபாகம் வியாபகம் பெற்றுள்ளதையே காட்டுகின்றது. பாட்டிலக்கியம் என்பது இறை வியாபகத்தன்மையில் இன்னும் தனித்துவமானது. நட்பொருளை கொண்டுள்ள சிவ செய்தி உள்ளடங்கியவைகளை கேட்டல் என்பதும் பிறரை கேட்க வைத்தல் என்பதும் பின் அதனை சிந்தித்தல் என்பதும் சிவ வழிபாட்டு பூசனைக்கு நிகரான திருப்பணியாம். இதனை ஞான நூல் அதனை ஓதல் ஓதுவித்தல், நட்பொருளை கேட்பித்தல் தான் கேட்டல் நன்றா, ஈனமில்லா பொருளதனை சிந்தித்தல் ஐந்தும் இறைவனடி அடைவிக்கும் எழில் ஞான பூசை, ஊனமில்லா கண்மங்கள் தவம் செபங்கள் தியானம் ஒன்றுக்கொன்று உயரும் இவை ஊட்டுவது போகம், ஆனவையான் மேலான ஞானத்தால் அரணை அருச்சிப்பர் வீடு எய்த அறிந்தோர் எல்லாம் என்கிறார் சிவஞான சித்தியாரில் அருணந்தி சிவாச்சாரியார். அதுபோல தமிழில் பாடுவதே எனக்கு அர்ச்சனை செய்வது போலவும் அதுகூட அற்புதமான சிவப்பணியே என்றும் அதனை அர்ச்சனை பாட்டேயாகும் ஆதலால் மண்மேல் நம்மை சொற்றமிழ் பாடுக என்றார் தூமறை பாடும் வாயால் என்று அந்த முந்து சிவனே முன்மொழிவதாக சுந்தரர் வரலாற்றை கூறும்போது பெரிய புராணத்தில் சேக்கிழார் பெருமான் பதிவு செய்கிறார். பாட்டிலக்கிய பண்பும் இறையருளை கூட்டும் பூசை முறைகளில் ஒன்றேயாகும்.
காலம் தந்த தமிழுக்கும் அந்த காலத்தையே கடந்த சிவ வழிபாட்டிற்கும் இந்த ஞாலம் முழுதும் உள்ள மேலான நிலையையே இது பறைசாற்றி நிற்கிறது எனலாம். மர்த்தினி பதிதன்னில் வீற்றிருந்து உலக நன்மைக்காய் நர்த்தனமாடும் நாயகனை அவன் புகழை கற்பனைக்கு எட்டாத தமிழால் கற்கண்டாய் இனிக்க இயற்றமிழாய் எழுத்து தமிழ் செய்து வியக்க வைத்த பாடலாசிரியர்கள் கவிஞர் வேலனையூர் சுரேஷ், யோகன் ஐயா, இந்திரன், அகர பாவலன், பிரபா அன்பு, வன்னியூர் வரன், நவி தமிழ்தாசன், அருள்நிதி மூரோ ஆகியோர். பக்திக்கும் முக்திக்கும் மூல சக்தியாய் விளங்கும் ஞானலிங்க பெருமானின் பாடல்களை தித்திக்கும் இசையால் தேனாய் தேன்கரும்பு பாகாய் நல்ல கலை சுவையாய் தந்து இனிக்க வைத்த தாயக இசையமைப்பாளர்கள் சாய்தரிசன், முகிலரசன், செயல்வீரன் இவர்களுடன் தென்னிந்திய இசையமைப்பாளர் சிவபுராணம் டி.வி. ரமணி ஆகியோர். மர்த்தினி சிவனின் அற்புதங்களையெல்லாம் சொல்லும் இந்த எழுத்து இசையை அகத்திருத்தி தம் இனிய குரலால் மெருகேற்றி பக்தி உணர்வை உருக்கி நெஞ்சினிக்க வைத்த நம் மண்ணின் பாடகர்கள் மூத்த பாடகர் ஜெயா சுகுமார், சந்திரமோகன், வின்சன், ஜெகன், ஹர்ஷா, தர்ணிகா, அஷ்மிகா, இசையாளன் ப. கனிஷா மற்றும் த்ரிஷா ஆகியோர். அறிமுக குரல் கவிஞர் கு. வீரா. உருவாக்கம் சுவிஸ் மர்த்தினி சைவ நெறிக்கூடம். இவ்வற்புத சிவத்திருப்பணியாம் இசைப்பாடல் தொகுப்பு உருவாக்கத்திற்கு துணை நின்ற அனைத்து நல்லுள்ளங்களையும் நன்றி உணர்வுடன் இறுக பற்றி கொள்கின்றோம். பனிமலர் சூடி தனி நடனமாடும் இறைவனின் அருட்கீர்த்தனங்களை அன்றாடம் உங்கள் செவி குளிர கேட்டு இன்புற வேண்டியும் எல்லாம் வல்ல ஞானாம்பிகை உடனாய ஞானலிங்க பெருமான் உலக பிணியகற்றி உறுதி செய்யவும் சகலருக்கும் நன்மை வேண்டி அறவாழ்வை அனுபவிக்க அருள் பாலிக்கவும் அவர்தம் மெய்ப்பாத திருவடி போற்றி திருமூலர் தமிழோடு இனி பாடல்களை வரவேற்று வணங்கி விடையேறு பெருமானைப் போற்றி விடை பெறுகின்றோம். சிவஞானம் தெளிய உன் சித்தி, சிவஞானம் தெளிய உன் முக்தி, சிவஞானம் சிவபரத்தே ஏக சிவஞானம் சிவானந்தம் நல்குமே. திருச்சிற்றம்பலம்.
ஞான கணபதியும் ஞானலிங்கேச்சுரத்தில் ஞானம் அருளிட சிவசிவ என்றிட சிவனே வந்தமர்ந்து காட்சி தந்திட மகிடாசுரமர்த்தினி தாயவள் தான் தோன்றி அருளிட ஞான கணபதியும் ஞான லிங்கேச்சுரத்தில் ஞானம் அருளிட செந்தமிழ் குமரனும் வள்ளி தெய்வானையுடன் திருவாய் மலர்ந்து tamil ஓதிட ஓதிட ஓம் மந்திரப் பொருளாய் நின்று கலந்திட திருமாலும் சீதேவி பூதேவியுடன் தோன்றி காத்து அருளிட நாகம் மீதமர்ந்து நாக பூசணித்தாயவளும் தோஷம் நீக்கி அருளிட ஐயப்பனும் ஐயம் நீக்கி சரணடைந்தோர்க்கு அபயமளித்திட. ஞான வைரவன் வேள்வி தீயாகி தீவினை அகற்றி நல்வினை பொழிந்திட. சிவம் யோக நிலையில் வந்தமர சித்தர் பீடமதில் எழுந்தருளியிருக்கும் ஞான குருவான சித்தர்களதும் 63 நாயன்மார்கள் ஆசியும் அருளும் மாமலையாய் காட்சி தர. நவக்கிரக நாயகர்கள் எழுந்தருளி தீமை விலக்கி நன்மைகள் அளித்திட. காவல் தெய்வங்களான மாவீரச் செல்வங்களும் சேர்ந்து kovil கொண்டு அறம் காத்திட. ஜாலங்கள் போற்றிட வந்தமர்ந்து எமை அருளாட்சி செய்யும் ஞானாம்பிகை உடனாய ஞானலிங்கேச்சுரத்தானே உன் பாதங்கள் போற்றி போற்றி, உன் பாதங்கள் போற்றி போற்றி போற்றி. தென்மலையானே போற்றி, ஓம் உமையுருமா மலையானே போற்றி, பெண்பனி சூழ்பொழில் அழகனை போற்றி, பெருமலை அருவியில் மகிழ்ந்தாய் போற்றி, தென்தமிழ் மாலை அச்சகனை போற்றி, சீர்பூர்த்த மர்த்தனி மாநிலனை போற்றி, பண்பாடு முன்னடியார் உளமேற்பாய் போற்றி, பாரினிலே உன்னாமம் பகர வைத்தாய் போற்றி, மண்ணாகி விண்ணாகி மலையாகி நின்றாய் போற்றி. சிவனே உன் மாமலை கோலம் அதை காண்கின்ற கண்ஞான பீடம், பஞ்சாட்சரம் சொல்லும் போது ஞான ருத்ராட்சம் என் கண்மணியில் ஒளிப்பிளம் பாய் காட்சி தருகுதையா, ஒளிப்பிளம் பாய் காட்சி தருகுதையா, ஒளிப்பிளம் பாய் காட்சி தருகுதையா.
ஊற்றாகி காற்றாகி உணர்வாகி மலர்பவனை போற்றி. ஓம் பாவங்கள் போக்கும் பாத தரிசனமே போற்றி. நின் திருப்பாத மலர்கள் பற்றியொற்றினோம் போற்றி போற்றி. ஓதுவார்த்தமை ஊவிப்பாய் போற்றி போற்றி போற்றி. மகிஷாசுர மர்த்தனி அருகே அமர்ந்தவனே போற்றி. ஓம் அழகு மலை வீட்டிருந்து அருள் தருவாய் போற்றி. சித்தம் நிறை சித்தர்கள் தலைவா போற்றி போற்றி போற்றி. ஓம் சீவனுள்ளே சிவத்தை மறைத்தாய் போற்றி போற்றி. ஓம் முந்தை வினை போக்கும் முக்கண்ணனே போற்றி போற்றி போற்றி. ஓம் முந்தை வினை போக்கும் முக்கண்ணனே போற்றி போற்றி போற்றி. சிந்தை மகிழ கணங்கள் கண்ட சிவனே சிவனே போற்றி. ஓம் சித்தர்க்கு சிவானந்தம் கொடுத்தானந்தம் கொண்டவா போற்றி. ஓம் சிவ புராண மணிவாசக நாதனே போற்றி. காசியம்பதி வாழும் விஸ்வநாதரே போற்றி. காற்றாகி மூச்சினில் கலந்தவனே போற்றி. கால காலனே கண்ணுதலானே போற்றி போற்றி. விழா கோலங்கள் பூணும் விரிசடையோய் போற்றி. ஓம் ருத்ர தாண்டவ கோல தரிசன ருத்ரராட்சனே போற்றி. ஓம் யான யோக காரண ஞான சுந்தரரை போற்றி. ஓம் யான யோக காரண ஞான சுந்தரரை போற்றி. யோகமூர்த்தியான யோகநாதரே போற்றி. ஓம் வெள்ளை.